மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல வேதம் பார்த்தோம். வேதத்தினுடைய கடைசி பகுதியான உபனிஷதம் பார்த்தோம். இப்போ பகவத்கீதையை பார்க்க போகிறோம். இந்த தெய்வ அருள்ங்கிற சேனலுடைய நோக்கமே இந்து மதத்தினுடைய சகல கருத்துக்களையும் மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். அதனால் நம்ம இதை பார்க்குறோம். இதில் வந்து மக்கள்கிட்ட இந்து மதத்தினுடைய புனித நூல் எதுன்னு கேட்டால் வேதம் என்பதே நிறைய பேருக்கு தெரியாது. வேதம் இந்து மதத்தினுடைய புனித நூல். வேதத்தினுடைய கடைசி பாகமான உபநிடதத்தில் இருக்கின்ற கருத்துக்களை எல்லாம் கிருஷ்ணன் அதை தொகுத்து திரட்டி கொடுத்தார். உபநிடதம் என்கின்ற ஒரு பசுவிலிருந்து கிருஷ்ணன் என்கின்ற இடையன் பகவத்கீதை என்கின்ற பாலை கறந்து நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார். இந்த பகவத்கீதை உன்னதமான புத்தகம். எல்லா கேள்விகளுக்கும் அதில் ப பதில் இருக்கும். அவ்வளோ அற்புதமாக இருக்கக்கூடிய புத்தகம். எனக்கு ஒரு இருபத்தி ஒன்று இல்லை பத்தொம்பது வயசில் பூணல் போடும்போது என்னுடைய நண்பர்கள் எனக்கு இந்த பகவத்கீதையை கொடுத்தார்கள். அது வரைக்கும் எனக்கு பகவத்கீதை பற்றி ஒன்றும் தெரியாது. நாலாயிரம் அதெல்லாம் படிச்சிருக்கேன், பகவத்கீதை படிக்கலை. சும்மா அங்கங்கே கேள்விப்பட்டிருக்கேன். அந்த லிஃப்கோ கம்பெனி போட்டிருந்தாங்க அந்த புத்தகம், இன்றைக்கும் வருதுன்னு நினைக்கிறேன். அற்புதமான புஸ்தகம் என்னுடைய நண்பர்கள் கொடுத்தார்கள். பரீட்சையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நான் படிக்க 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 அதில் அப்படியே அப்படியே மெய் மறந்து அப்படியே உட்காந்துட்டேன். ஏன்னா ஒவ்வொரு கருத்துக்களும் அர்ஜுனன் கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தா அசந்து போவோம். நம்ம மனசில் இருக்கிற அத்தனை கேள்வியும் அர்ஜுனன் கேட்பான். அதாவது ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் காலமாறாரு, மே இருபத்தி ஏழு. சும்மா ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போது என்னடா அவ்வளோ உலகத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களும் அவரை பார்க்க வருவாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், இவ்வளோ ஒரு அறிவாளி, இவ்வளோ பெரிய மனுஷன், இந்த அறிவெல்லாம் எங்கே போகும் அப்படின்னு நான் யோசிப்பேன். அவன் செத்து போயிட்டா ஒருத்தனுடைய அறிவு அப்படியே முடிஞ்சு போயிடுமா? இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல. ஆனால் பகவத்கீதையை படித்த போதுதான் எனக்கு எனக்கு சரியான பதில் கிடைத்தது. அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் கேட்கிறான், நானும் அந்த இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காக மிகவும் கஷ்டப்பட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணி நான் பெரிய பெரிய தவங்களெல்லாம் பண்ணியிருக்கேன் கிருஷ்ணா, நான் இறந்து போனால் இது எல்லாமே வேஸ்ட் ஆகிடுமேன்னு கேட்குறான். அதற்கு பகவான் சொல்கிறார், கிருஷ்ண பகவான் சொல்கிறார், எதுவும் வேஸ்ட் ஆகாது, அப்படியே அடுத்த ஜென்மத்துக்கு வந்துடும், நீ கவலையே பட வேண்டாம் அப்படின்னு. இது என்னுடைய பகுத்தறிவுக்கு பொருந்தி பொருந்தி இருந்த பதிலாக இருந்தது. அது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தன் சின்ன வயசுலேருந்தே போன ஜென்மத்து வாசனையை தொடர்கிறாப்புல தான் நடந்துப்பான் நிறைய பேர். இப்போ இந்த ஜென்மத்தில் நல்லா படிச்சுட்டோம் வச்சுங்களேன், அடுத்த ஜென்மத்தில் ஈஸியாக வரும். நான் வந்து ஒரு பதினாறு பதினேழு வயசுலேயே நாலாயிரம் ஃபுல்லாக படித்தாச்சு. அப்புறம் எல்லாம் எது எதெல்லாம் படிக்கணுமோ அதெல்லாம் படித்தாச்சு, ஸ்லோகங்கள்லாம் படித்தாச்சு. இனிமேல் என்னத்தை படிக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஓஹோ வேதம்னு ஒன்று இருக்குது, அதை படிக்கலான்னு தோணுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த பதினாறு வயசுலேயே அதெல்லாம் நான் முடித்தது காரணம் போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி பகவத்கீதையில் நிறைய சந்தேகங்களுக்கெல்லாம் பதில் வரும். அதெல்லாம் நிதானமாக நம்ம பார்ப்போம். ஒரே ஒரு கவிதை மட்டும் அதை படித்து முடித்த உடனே இங்கிலீஷில் ஒரு போயம் ஒன்று எழுதினேன், அதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். O dear little souls seeking pleasure, come on and grasp this in leisure, for here lies a source with pressure which will lead you to a place of treasure. இதுதான் அந்த கவிதையை முதல்ல எழுதினது. படித்து முடித்த உடனே இன்னொரு கவிதை எழுதினேன். I know well that you have studied it well, the treasure you got was what you tell, but I hope that you have got at least the wealth of peace in heart அப்படின்னு அந்த கவிதையை முடித்தேன். அதாவது என்ன சொல்ல வரேன், இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது இதனுடைய தாக்கம் உங்களுக்கு எது கொடுக்கிறதோ இல்லையோ, உங்களுக்கு மன அமைதியை நிச்சயம் கொடுக்கும் என்று குறிப்பிட்டேன். அந்த முறையிலே பகவத்கீதை மன அமைதியை தரக்கூடிய உன்னதமான நூ ஒரு நூலாக அமைந்திருக்கிறது. நாளையிலிருந்து பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.